ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி 24 கேரட் அரிசியில் 2 இயர் டபுள் ஓல்டில் செய்ய போகிறோம். இந்த அரிசி அதிக உபரியாகும், உதிரியாக கிடைக்கும், சுவையாக இருக்கும். இந்த ஓனர் நியூ இயர் பொங்கல் டைமில் இந்த மாதிரி அரிசியில் ஒவ்வொரு பேக்லேயும் ஒவ்வொரு கிஃப்ட்டு கொடுப்பார். ரொம்ப ஸ்ட்ராங்காக குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி யாராவது எடுத்திருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அரிசியை முன்னாடி ஒரு பாத்திரத்தில் அளந்து தண்ணி நிறைய ஊற்றி நல்லா பிசைஞ்சி அந்த கஞ்சி தன்மை கொழகொழப்பாக இருக்கும் இல்லையா, இங்கே பாருங்கள். இந்த மாதிரி கொழகொழுப்பு தன்மையை 3 தடவை தண்ணி ஊற்றி பிசைஞ்சி வடிகட்டி இந்த மாதிரி பியூராக்கினா தான் வடி பிரியாணி மாதிரி உதிரியாக கிடைக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி 30 கிலோ செய்ய போகிறோம். ஒரு கிராமத்தில் செய்ய போகிறோம். அந்த வீட்டு பலா மரத்துலேருந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போகிறதே பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது. சாரிங்க, ஷார்ட் வீடியோக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட்டேன். பார்க்கவே நல்லா கவர்ச்சியாக இருக்குது. இப்போது இந்த 30 கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு 50 கிலோ வட்டா எடுத்துக்கிட்டேன். இதில் 6 லிட்டர் எண்ணெய் ஊற்றுறேன். பிரியாணி செய்வதற்கு முன்னாடி அடுப்பு நல்லா எரிஞ்சு நம்ம செய்ய ஆரம்பித்தா தான் இன்ட்ரெஸ்ட்டாக செய்வோம், ஆர்வமாக செய்வோம், சக்ஸஸாக செய்வோம். இங்கே பட்டை கிராம், ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சிப்பூ, மராட்டி, பிரெஞ்சு இலை இது எல்லாமே சேர்க்குறேன். இதோட அளவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போது இந்த வெஜிடபிள் பிரியாணி, நெய் சோறு இதுக்கெல்லாம் நீங்கள் இந்த பிரெஞ்சு இலை சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு மனம் கிடைக்கும். எண்ணெய் அதிக சூடு இல்லாமல் அதை போட்டு அதை வதக்கும் போது அந்த ஏலக்காய் ஒயிட்டாக பலூன் மாதிரி ஊதி வரும். அப்போது உடனே நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கணும். பட்டை கிராம்பு ஏலக்காய் தீச்சல் விட்டுறாதீங்க. 10 கிலோவுக்கு 3 கிலோ வெங்காயம், 30 கிலோவுக்கு 9 கிலோ வெங்காயம் போட்டு இது கூட ஒரு 300-400 கிராம் அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயத்தை பொன்னிறமாக வதங்கணும். அதாவது பொன்னிறம்னா இப்போ அள்ளி காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த வெங்காயத்தில் ஓரத்தில் மட்டும் பொன்னிறம் வரணும். வீடியோ பாருங்கள். பச்சை பட்டாணி காலையில் 6 மணிக்கு ஊற வச்சிடணும். சரியாக 7 மணி நேரத்துக்கு மேலே ஊறணும். அப்போ தான் பிரியாணி கூட சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் இந்த மில் மேக்கர் பன்னு தான் கண்டென்ட்டே. அதாவது முன்னாடியே சுட தண்ணியில் ஊற வச்சுட்டாங்க. நான் வதக்கும் போது சேர்த்துக்கல. ஆனால் இதை எங்கே சேர்க்குறேன், ஏன் அங்கே சேர்க்குறேன்றதை வீடியோவை தெளிவாக பாருங்கள். வெங்காயம் அரைப்பதம் வதங்கும் போதே புதினா மல்லித்தழையை போட்டு வதக்கினீங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். பூண்டு தோலை உரித்து அரைச்சிருக்காங்க. ஆனால் அரைச்சதை சரியாக அரைக்காமல் விட்டுருக்காங்க. நல்லா பாருங்களேன். அதிலிருந்து முழு முழு பூண்டு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுக்கிறேன். என்னடா சாந்து கம்மியாக இருக்குன்னு பார்த்தா இந்த மாதிரி சரியாக அரைக்காமல் போட்டு வதக்கினா நமக்கு அந்த பூண்டோட முழு சாந்து போய் சேராமல் பிரியாணியில் ஏதோ குறையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல குவாலிட்டியான பிரியாணி செய்யணுன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து செய்யணும். கண்டிப்பாக புரிஞ்சுக்கிங்க.
பீன்ஸு, கேரட்டு இதை முன்னாடியே குச்சி குச்சியாக வெட்டி தண்ணியில் நல்லா அலசி, அது கூட தண்ணியே இல்லாமல் அந்த வடிகூடையில் கொட்டி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இடத்துலையும் தண்ணி சேர்ந்தா உங்களுக்கு பிரியாணியோட அளவு மாறும். நான் தெளிவாக நிறைய ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வெங்காயம் பொன்னிறமாக பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கப்புறம் பகோடா மாதிரி ரொம்ப டார்க்காக பண்ணிங்கன்னா அந்த வெங்காயோட குவான்டிட்டி, அதாவது அந்த பகோடா மாதிரி ஆகி உங்களுக்கு பவுடராக மாறிடும், மசாலா கிடைக்காது. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த பிறகு தான் நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். சக்தி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. பிரியாணியோட நேச்சர் கலரை சூப்பராக எடுத்து கொடுக்கும். வளர்ந்து வரும் மாஸ்டர் வெங்காயத்து கூட எண்ணெய் கூட தனி மிளகாத்தூள் போடணும்னு சொல்லி பச்சை வெங்காயம் போட்ட உடனே தனி மிளகாத்தூள் போட்டுடுவீங்க. உங்களுக்கு அந்த வட்டா அடியில் கருப்பாக தீச்சல் மாதிரி பிடிக்கும். அந்த கலர் ரொம்ப டார்க்காக மாறி பிரியாணி கலரே மாற்றும். இந்த மாதிரி வெங்காயம் பொன்னிறமாக வந்த உடனே 30 கிலோ அரிசிக்கு 150 கிராம் தனி மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வீடியோவை பாருங்கள், தெளிவாக கடைசியாக சொல்கிறேன். அந்த தனி மிளகாய்த்தூள் சேர்த்து இப்போ பாருங்களேன், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக தெரியும். நீங்கள் முன்னாடியே சேர்த்திங்கன்னா வெங்காயம் எப்படி வதங்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக இந்த இஞ்சியை அரைச்சி சேர்த்துக்கிறோம். இஞ்சியோட அந்த பக்குவத்தை பார்த்தீங்களா, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து பார்த்து அரைச்சிங்கன்னா அந்த அளவு மாறாது. இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து வதக்குறோம். முக்கியமான ஒரு விஷயம், கசப்பு வருதுன்னு சில பேர் கேட்குறீங்க. அந்த சைடில் இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்கும் போது லேசாக பட்டிருக்கு பார்த்தீங்களா, இது அதே மாதிரி விட்டிங்கன்னா அந்த இடத்துல தீச்சல் மாதிரி பிடிச்சி தண்ணி ஊற்றின உடனே திரும்பவும் தண்ணியில் கரைஞ்சி அந்த தன்மையை கொடுக்கறதுக்கான ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குது. அதனால் மசாலா போட்ட உடனே சைடில் ரோடு தண்ணி தெளித்து அதை நீங்கள் அந்த கரைச்சிடுங்க. இந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து ஊற வச்ச பட்டாணி தண்ணியே இல்லாமல் இது கூட சேர்த்து வதக்கும் போது அந்த வாசனை சாப்பிட பட்டாணி சூப்பராக இருக்கும். அந்த சாப்பாடு கூட நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இங்கே 30 கிலோ பிரியாணி. இப்போ ஒரு பாக்கெட்டு உப்பு, அதாவது நான் எப்பவும் சொல்வேன், 25 கிலோ வெஜிடபிள் பிரியாணிக்கு ஒரு பாக்கெட்டு உப்பு, ஒரு பாக்கெட்டு 1 கிலோ, ஒரு கைப்பிடி 40 கிராமு, ஒரு பாக்கெட்டு 25 கைப்பிடி. இப்போது இந்த 30 கிலோவுக்கு ஒரு பாக்கெட் போட்டு மீதி 4 கை போட்டுட்டேன். இப்போ உப்பு போட்டார்லே அவர் ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர். என் வீடியோ பார்த்து நல்லா சமைச்சிட்டு இருக்காராம். எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வந்து தான் செய்யணும், நான் அப்படியே உங்கள் கூட நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். அவருக்காக நான் போய் சமைச்சு அவருக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
அந்த இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் தயிரை சேர்த்தா இந்த டைமில் அந்த மாதிரி அடி பிடிக்காமல் எண்ணெயை பாருங்களேன், வதக்க வதக்க எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு தனியாக கொதிக்குதோ அந்த அளவுக்கு பிரியாணியோட அரோமா அங்கே தான் நீங்கள் பார்க்க முடியும். இஞ்சி பூண்டு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே 10 கிலோவுக்கு 2 கிலோ தக்காளி, 6 கிலோ தக்காளி அப்படியே சேர்த்து திரும்பவும் நல்லா வதக்குறோம். ஒரு ஒரு பொருளும் சேர்த்து வதக்கி வதக்கி எண்ணெயை பிரிய பிரிய நம்ம வதக்கினா தான் அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் அதிகமாக கிடைக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். தக்காளி சேர்த்த கொஞ்ச நேரத்திலே காய்கறி சேர்த்துக்கிட்டேன். நிறைய பேர் சொல்லுவாங்க காய்கறி முன்னாடியே சேர்த்தா குழஞ்சிடும், நமக்கு வந்து தெரியாதுன்ட்டு. நல்லா சொல்கிற புரிஞ்சுக்கிங்க. எந்த அளவுக்கு காய்கறி வெந்து வதங்குதோ அந்த அளவுக்கு வெஜ்ஜு பிரியாணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சுவை கிடைக்கும். இந்த வெஜிடபிள் பிரியாணி கூட காலிஃப்ளவர் ஒரு 3 பூ சேர்த்துக்கிட்டேன். இங்கே கேரட்டு 3 கிலோ, பீன்ஸு 2 கிலோ, உருளைக்கிழங்கு 5 கிலோ, இந்த வகை தான் காய்கறி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி சாப்பிட்டாதாங்க ஒரு வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்றதுக்கு நல்ல காய்கறியோடு சூப்பராக இருக்கும். இங்கே ஒரு கிராமத்தில் செய்கிற, அதனால் அவங்களுக்கு மசாலா சேர்த்து செஞ்சால் தான் சாப்பிட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மசாலா உங்கள் சாய்ஸ் தான். மல்லித்தூள் 100 கிராம், கரம் மசாலா தூள் 100 கிராம், மட்டன் மசாலா 100 கிராம். இது உங்கள் சாய்ஸு தான். ஆனால் இந்த மாதிரி ரக அரிசிக்கெல்லாம் மசாலா சேர்த்தா தான் சாப்பிட்றதுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி காய்கறி வதங்கும் போது எலுமிச்சை பழச்சாறு ஒரு 12 பழம் அப்படியே புழிஞ்சி சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக பாருங்களேன், அந்த எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ரொம்ப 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 முக்கியம். வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான். இந்த மாதிரி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்ச உடனே இங்கே வளர்ந்து வரும் மாஸ்டர் தண்ணி ஊற்றுறாரு. இந்த பாத்திரத்தில் 3 பாத்திரம், ஒரு பாத்திரம் 10 கிலோ அரிசி சரியாக வந்துச்சு. 1க்கு 1.5, 4.5 பாத்திரம், 4 பாத்திரம் ஊற்றி அரை பாத்திரம் தண்ணி. நல்லா புரிஞ்சிக்கிங்க. இந்த மாதிரி கறி போடாமல் செய்யும் போது வெஜிடபிள் பிரியாணிக்கு 1க்கு 1.5 தண்ணி வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். வளர்ந்து வரும் மாஸ்டர் அளக்கும் பாத்திரத்துக்கு ஒரு அடையாளம் வச்சுக்கிங்க. இன்னும் நல்லா புரிஞ்சு நீங்கள் தெரிஞ்சு பார்க்கணுன்னா என் யூடியூப் சேனலுக்கு வாங்க, 1000 வீடியோ போட்டிருக்கேன். என்னுடன் கம்பெனியில் வேலை செய்யும் நெருங்கிய நண்பர் மாரிமுத்து.
குட்டி.
அளவு தண்ணி ஊற்றின உடனே இதே இடத்துல உப்பு, காரம், புளிப்பு நீங்கள் செக் பண்ணாதான் பயப்படாமல் பிரியாணியை தம் போடுவீங்க. அந்த எண்ணெயே இல்லாமல் மசாலா தண்ணி மட்டும் எடுத்து வளர்ந்து வரும் மாஸ்டர் பார்க்குறாரு. பார்த்த உடனே சூப்பர், சரியாக இருக்குன்னு சொல்கிறாரு. உடனே தட்டு போட்டு மூடிட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை கொதி வர்றதுக்கு முன்னாடியே தண்ணியே இல்லாமல் வடிகுடையில் வடிகட்டி எடுத்து வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கொதி வந்த உடனே போயிட்டு அவசர அவசரமாக அரிசியை வடிகட்டிங்கன்னா ஏதாவது தவறு நடக்கும். தண்ணி அதிகமாக கொதிச்சு சுண்டிடும், உங்களுக்கு அளவு மாறிடும். உப்பு பதம் காரப்பதம் எல்லாம் லேசாக துடிப்பாக வந்துடும். அளவு தண்ணியை ஊற்றி தட்டு போட்டு மூடின உடனே அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிங்க. இப்போது தண்ணி கொதிக்குது. இங்கே ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்கணும். வட்டாவை திறந்துட்டேன். ஒரு சைடு பாதி நல்லா கொதிக்குது, ஒரு சைடு கொதிக்காமல் இருக்குது. இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் அரிசி போட்டிங்கன்னா ஒன்றும் பாதியமாக ஆகும். சரியான முறையில் பிரியாணி ஒரே பதமாக கிடைக்காது. கீழே பாருங்கள், காற்றடிச்சு ஒரு பக்கம் அனல் அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு சைடு தட்டு போட்டு மூடின உடனே அந்த அனல் பதம் நேராகி இப்போது நடுவில் கொதிக்கணும். கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப ஒரு நுணுக்கமான விஷயம். பிரியாணி அளவும் செய்முறையும் விட இந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலையினால் மட்டும்தான் ஒரு முழுமையான 100% சுவையான பிரியாணியை உருவாக்க முடியும். நான் உங்களுக்கு ஃபிசிக்கல் வேலையை தான் சொல்ல வந்திருக்கேன். இப்போது தண்ணி கொதிக்கிறத பாருங்களேன். நடுவில் சுற்றி எல்லா பக்கமும் நல்லா கொதிக்கும். இந்த மாதிரி கொதிக்கும் போது தான் நீங்கள் அரிசியை சேர்க்கணும். வளர்ந்து வரும் மாஸ்டர், உங்களுக்காக தான் இந்த உழைப்பு, இந்த டிப்ஸு. முக்கியமாக வெஜிடபிள் பிரியாணியில் உப்பு பதம் சரியாக பார்க்கணுன்னா அந்த பச்சை பட்டாணி எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிடும் போது நமக்கு அந்த பட்டாணியில் ஒரு உப்பு தெரியலையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். வளர்ந்து ஒரு மாஸ்டர் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பர்னு சொல்கிறாரு. இந்த அனுபவத்தை நான் சின்ன வயசில், என்னோடய 24 வயசில் ஒரு மாஸ்டர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இன்னும் எனக்கு அது ஞாபகம் இருக்குது. கொதி வந்து அரிசி போட்ட உடனே உடனே இந்த அரிசியை தொடச்சி போடணும். இந்த மாதிரி கொட்டி மேலே அரிசியை நிறுத்தக்கூடாது, உடனே கிளறி விடணும். பாதி அரிசி கீழேயும் பாதி அரிசி மேலேயும் இருந்தால் கீழே சுட தண்ணியில் இருக்கிற அரிசி சீக்கிரமாக சுட தண்ணியோட இழுத்து வெந்துடும். மேலே இருக்கிற அரிசி அரிசியாக இருக்கும். இதனாலையும் ஒன்றும் பாதி தன்மை வரும். இந்த மில் மேக்கர் பண்ண சொல்கிறேன் பாருங்கள். இது தக்காளி கூட வதங்கும் போதே கொட்டி வதக்கி தண்ணி ஊற்றி தான் சேர்க்கணும். ஆனால் இங்கே சுட தண்ணியில் ஊற வச்சுட்டாங்க. ரொம்ப ஊறி போய் பாருங்களேன், மாவு மாதிரி உடையுது. இப்போது நீங்கள் அந்த எண்ணெயிலேருந்து வதக்கி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா குழஞ்ச மாதிரி ஆகும். பிரியாணி குழகுழப்பாக மாறும், பிரியாணியுடைய சுவை மாறும். இதெல்லாம் சரியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பச்சை தண்ணியில் தான் ஊற வைக்கணும். ஒரு 1 மணி நேரம் 3/4 மணி நேரம் ஊறினா போதும். சில பேர் பச்சை பட்டாணி கூடயே ஊற வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஊற வைக்கக்கூடாது. இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்த உடனே விறகு அனலை குறைக்கணும். அப்போ தான் தீச்சலே இல்லாமல் பிரியாணியை சூப்பராக எடுக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த அரிசியும் அந்த தண்ணியும் ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. கீழே அனலை குறைச்சிட்டேன். அப்படியே ஒரு 1/2 லிட்டரு நெய்யை ஊற்றி மேலே புதினா மல்லித்தழையை தூவி வாழை இலையை போட்டு தம் போட்டால் அப்படியே உதிரியான பிரியாணி, சுவையான பிரியாணி, ருசியான பிரியாணி செம்மையாக கிடைக்கும்.
இந்த மில் மேக்கர் பண்ணை பற்றி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அதாவது ஏன் சுடுதண்ணில் ஊற வைக்கக்கூடாதா கேட்பீங்க. ஊற வைக்கலாம். ஒருவேளை செய்ய டைம் ஆகிடுச்சு, ஊற டைம் இல்லை, அப்போ தான் அர்ஜென்ட்டுக்கு அதை நீங்கள் ஊற வச்சு செய்யணும். வீட்டில் நிறைய தாய்மார்கள் அவசரத்துக்கு செய்கிறதுக்காக அது அப்படி பண்ணுவாங்க. இன்னொன்று, நீங்கள் சரியாக ஊற வைக்காமல் பண்ணை சேர்த்தாலும், இல்லை பண்ணை தண்ணியில் ஊற வைக்காமல் அப்படியே எண்ணெயில் சேர்த்திங்கன்னா அந்த எண்ணெயை ஃபுல்லாக உறிஞ்சி வச்சுக்கும். உங்களுக்கு பிரியாணி ட்ரையாக கிடைக்கும். நான் தனியாக விளக்கமாக சூப்பராக வீடியோ போடுறேன். அந்த கந்தெல்லாம் அள்ளி தட்டு மேலே போட்டு நல்லா படர்ந்து பரவி விட்டால் தான் எல்லா பக்கமும் இருந்தும் அந்த நீரை இழுத்து நமக்கு திரும்ப நீராவியாக உள்ளே கொடுக்காம சூப்பராக தம் ஆகி கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, தம் பிரியாணியில் அடியில் அனல் இருக்கக்கூடாது. நீ ஒருவேளை கரண்டியை வச்சு எல்லாத்தையும் நீங்கள் இழுத்து எடுத்தாலும் சரி, இல்லை தண்ணி ஊற்றி அமைச்சாலும் சரி, வடி பிரியாணிக்கு அடியில் மசாலா தண்ணியோடு இருக்கும், அதனால் கந்து வைப்பாங்க. அந்த நீர் இழுத்து பூத்து வேகும். இங்கே ட்ரையாக நம்ம போடுறோம். அதனால் நீங்கள் அடியில் நெருப்பு வச்சிங்கன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். நிறைய பேர் செய்கிற தவறு இதுதான், நல்லா புரிஞ்சுக்கிங்க. அந்த வளர்ந்து ஒரு மாஸ்டரே தட்டை எடுக்க சொன்னேன். அந்த தட்டு எடுத்து ஒரு சேஃப்டியாக வச்சுக்கணும். திடீர்னு தம் ஆகலைன்னா கடைசியாக அதை எடுத்து போட்டு கொஞ்சம் தம் விட்டால் சரியாயிடும். வளர்ந்து ஒரு மாஸ்டர் இந்த இலையெல்லாம் எடுத்துட்டு அப்படியே அவர் கையாலே உடச்சி காமிங்கன்னு சொன்னார். கரண்டி எடுத்து அவர் உடைக்கும் போது ஒரு முகத்தில் ஒரு சந்தோஷம் பார்த்தோம் பாருங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பிரியாணி ஆர்டர் செஞ்சு நல்லா இருக்குன்னு சொல்லி மறுநாளே அவருக்கு 40 கிலோ ஆர்டர் கொடுத்து சக்ஸஸாக செஞ்சாராம். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க. அரிசியை உடச்சி காமிக்கிறார் பாருங்களேன். அந்த பிரியாணி அப்படியே அந்த ஹீட்டில் அப்படியே உதிரி மாதிரி குச்சி குச்சியாக பாருங்களேன். நான் அந்த சில பேர்லாம் சொல்லுவாங்க, காமிப்பாங்களே, அந்த தூக்கி காமிக்கும் போது எவ்வளோ ஒரு சாஃப்டாக அப்படியே அந்த சாதம் நல்லா உடையாமல் சூப்பராக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு வட்டா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த அளவுக்கு சாதம் நல்லா உபிரியாகும். நான் உங்கள் நண்பன் குட்டி. வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக நான் எப்பவும் இருப்பேன். இந்த தனி மிளகாய் தூள் 150 கிராம் தான் போட்டேன்னு சொன்னேன். நல்லா புரிஞ்சுக்கிங்க. அரிசி கூட கறி சேர்த்து செய்யும்போது தான் அதிகமாக போடணும். வெஜிடபிள் பிரியாணியாக செய்யும் போது கம்மியாக தான் போடணும். ஒரு கிலோவுக்கு 6 to 7 gram தான் போடணும். ஆனால் இங்கே 150 கிராம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் கொஞ்சம் மசாலா சேர்த்தல, அந்த மசாலாவிலையும் காரம் வரும். இதை புரிஞ்சிக்கணும். மசாலா யார் சேர்க்குறீங்களோ அங்கே தனி மிளகாய்த்தூள் குறைச்சி சேர்க்கணும். கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னா 25 கிராம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் தனியாக வீடியோ வேணும். தம் பிரியாணிக்கு தனி அளவு, வடி பிரியாணிக்கு தனி அளவு, வெஜிடபிள் பிரியாணிக்கு தனி அளவு. உங்களுக்கு சூப்பராக வீடியோ போடுறேன். நான் வளர்ந்து வரும் மாஸ்டர்னு சொல்லி இந்த வீடியோவுக்கு நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ தெளிவாக போடுறேன்.